நேற்றைய தினம் டெல்லியில் இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக தற்பொழுது புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. என்ன விஷயம்னு சொன்னா, எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் டெல்லியில ஆஹ், செங்கோட்டைக்கு பக்கத்துல இருந்த அந்த மெட்ரோ நிலையத்துக்கு கிட்டவா இருந்த ஒரு சிக்னல்ல, ஒரு கலர் லைட் ஜங்ஷன்ல, ஒரு சிக்னல் வீதியில இருக்கிற சிக்னல் லைட்ல வந்து ஒரு கார் ஒன்று வந்து நின்று இருக்குது. அந்த கார் தான் வெடிச்சிருக்குது. அந்த கார் வெடிச்ச பிறகு அதுக்கு பக்கத்துல இருந்த கார்களும் தீப்பற்றி அந்த கார்களும் வெடிச்சு மொத்தமாக இதுவரைக்கும் பதிமூன்று பேர் பலியாகி இருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து காயமடைந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கார் தொடர்பாக, இந்த கார் வந்து என்ன மாடல்னு சொல்லி பார்த்தோம்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி மாடல். இந்த காரின் உரிமையாளர்னு சொல்லி ஒரு நபர் வந்து இனங்காணப்பட்டிருக்கிறார். அந்த நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஒரு டாக்டர், டாக்டர் உமர் முகமது தான் அவர்கிட்ட பேர். அந்த டாக்டர் வந்து எந்த இடத்தை சேர்ந்த, எந்த மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்னு சொன்னா புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்னு சொல்லி இனங்காணப்பட்டிருக்காங்க. இந்த டாக்டர் காஷ்மீர்ல இருந்த ஒரு அரச மருத்துவ கல்லூரியில தான் டாக்டருக்கு படிச்சு, அதற்கு பிறகு இன்னொரு மருத்துவ கல்லூரியில மூத்த மருத்துவராக பணியாற்றி, அதற்கு பிறகு வேலைக்காக டெல்லிக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார். இவர் வந்து பல்கலைக்கழகம் ஒன்றின் உதவி பேராசிரியராகவும் பணியாற்றி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு டாக்டர் தான் தற்பொழுது இனங்காணப்பட்டிருக்கிறார். இந்த காரை அந்த கலர் லைட் ஜங்ஷன், அந்த colour light junction signal light வரைக்கும் ஓடி வந்தது கூட இந்த டாக்டர்னு சொல்லி தற்பொழுது இனங்காணப்பட்டிருக்கிறார். அதாவது அந்த கார் வந்த பாதையில இருந்த சிசிடிவி கேமரால இருந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து அதை வந்து ஒரு டிரைவரால் ஓட்டிவாரு. அந்த டிரைவர் தான் இந்த டாக்டர் உமர் முகமதுன்னு சொல்லி இனங்காணப்பட்டிருக்கிறார். இதுவரைக்கும் அந்த கார் குண்டு வெடித்த விடயத்துல வந்து இவர் பலியாக இருக்கிறான்னு சொல்லி இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனா ஒருவேளை இவர் பலியாக இருக்கலாம்னு சொல்லி தற்பொழுது சந்தேகப்பட்டிருக்காங்க. ரைட், இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த குண்டு வெடிப்பு தொடர்பாக இந்த ஒரு டாக்டர் மட்டும்தான் இனங்காணப்பட்டிருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இன்னும் ரெண்டு டாக்டர்ஸ் வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க. அதாவது அதே நாள் நேற்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா போலீசார் இன்னொரு இடத்துல வந்து ஒரு சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த சோதனை நடவடிக்கையில பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வெடிமருந்துகளும் வயர்கள், டைமர்கள், ரசாயனங்கள் இப்படியான விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வெடிமருந்து தொடர்பாக ரெண்டு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ரெண்டு நபரும் பார்த்தோம்னு சொன்னா டாக்டர்ஸ் தான். ஒரு ஆள்கிட்ட பேர் வந்து டாக்டர் முகம்ஜில் லாஹிர், இன்னொரு ஆள்கிட்ட பேர் வந்து டாக்டர் ஆதில் ராதர். இந்த ரெண்டு டாக்டரும் வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இதே டாக்டர், அதாவது டாக்டர் உமர் முகமது எந்த இடமோ புல்வாமா மாவட்டமோ அதே இடத்தை சேர்ந்த நபர்கள் இந்த ரெண்டு டாக்டர்ஸ். இந்த ரெண்டு டாக்டர்ஸும் மொத்தமாக இந்த மூன்று பேருமே வந்து புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்களாக இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தோம்னு சொன்னா என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா போலீசார் இந்த ரெண்டு டாக்டர்ஸும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வெடிமருந்தோட பிடிபட்ட அந்த ரெண்டு டாக்டர்ஸும் பிடிபட்ட பிறகு அந்த தகவல் வந்து டாக்டர் உமர் முகமதுக்கு தெரிய வந்திருக்குது. அதனால பார்த்தோம்னு சொன்னா அவர் பயந்து இருக்கிறார். அதனாலதான் அந்த காரை அந்த சிக்னல் லைட்ல, அந்த கலர் லைட் ஜங்ஷன்ல வந்து காரை நிப்பாட்டி ஒருவேளை வெடிக்க வச்சிருக்கலாம் என்று சொல்லி தற்பொழுது சந்தேகப்பட்டிருக்காங்க. இந்த விடயமானது, அதாவது இந்த இந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு தீவிரவாத அமைப்பும் வந்து உரிமை கோரவில்லை. இந்த கார் குண்டுவெடிப்பு வந்து நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி அவங்க உரிமை கோரவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கார் குண்டுவெடிப்பு நடந்த அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா பாகிஸ்தான்லயும் ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று நடந்திருக்குதான். இப்ப இந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக எந்த விதமான தீவிரவாத அமைப்புகளும் உரிமை கோரவில்லை. வேற எந்த வித தீவிரவாத அமைப்புகளோடு சேர்ந்த நபர்களும் இனம் காணப்படவில்லை. யாரை இனம் காணப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா டாக்டர்ஸ், இந்தியாவில காஷ்மீர்ல படிச்ச புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்ஸ் தான் இனம் காணப்படுறாங்க. தற்பொழுது என்ன போலீசார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இந்த விடயமானது, இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக கிடைத்திருக்கிற விடயமானது ஒரு அசாதாரண விடயமாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா படித்தாக்கள், கல்விமான்கள், டாக்டர்ஸ் வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாகவும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மேலதிகமாக பல வெடிமருந்துகளோட டாக்டர்ஸ் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக இன்னும் மேலும் தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ள போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த டாக்டர்ஸ் இந்த குழு வந்து எப்படி கதைச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அவங்களுக்குள்ள வந்து என்னென்ன மெசேஜ்களை பரிமாறி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா டெலிகிராம் மூலமா தான் அவங்க வந்து தங்களுக்குள்ள வந்து மெசேஜ்களை பரிமாறி இருக்காங்க. அந்த விடயமும் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா நேற்றைய தினம் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்ல நீதிமன்றத்து பக்கத்திலேயும் ஒரு குண்டுவெடிப்பு ஒன்று நடைபெற்றிருக்குது. அந்த குண்டுவெடிப்பில் வந்து பலியானவர்கள் தொடர்பான செய்திகள் வந்து இன்னும் வெளியாகவில்லை. அந்த குண்டுவெடிப்பில் இதுவரைக்கும் எட்டு பேர் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். இந்தியாவில பார்த்தோம்னு சொன்னா மிகப்பெரிய அளவிலான குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்ந்து குறுகிய காலத்துக்கு ஒருக்கா வந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில பார்த்தோம்னு சொன்னா நடைபெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதல்ல நூற்றி எழுபதுக்கு மேற்பட்டோர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி அதே வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அகமதாபாத்ல பார்த்தோம்னு சொன்னா பதினேழு குண்டுகள் வெடித்து ஐம்பத்தாறு பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜெய்ப்பூர்ல எழுபது பேர் பலியாகி இருக்கிறார்கள் குண்டு வெடிச்சு. ஹரியானால பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரயில்ல குண்டு வெடிச்சு எழுபது பேர் பலியாகி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மும்பை ரயில் குண்டு வெடிப்புல பார்த்தோம்னு சொன்னா இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மும்பையில தொடர் குண்டு வெடிப்புல பார்த்தோம்னு சொன்னா இருநூற்றி ஐம்பது பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். இப்படி இந்தியாவில மிகப்பெரிய குண்டு தாக்குதல்கள் நடைபெற்று இருக்கின்றன. இந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த டாக்டர்ஸ் தொடர்பாக மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.